பொலிஸ் திணைக்களத்தை அரசியல் மயப்படுத்த இடமளியோம் என்பதாக அவருடைய கருத்தை மேற்கோள் காட்டி இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையுடைய மூன்றாம் பக்கத்தில் ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. பாராளுமன்றத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை நடைபெற்ற போலீஸ் ஆணைக்குழுவுடைய அதிகாரங்களை போலீஸ் மா அதிபருக்கு வழங்கும் தீர்மானம் தொடர்பான சபை ஒத்திவைப்பு வேளை விவாதத்தில் உரையாற்றுகின்ற பொழுதே அவர் இந்த விடயத்தினை சுட்டிக்காட்டியிருந்தார். நாட்டில் சட்டவாட்சியை உறுதிப்படுத்தி வருகிறோம், ஒருபோதும் போலீஸ் திணைக்களத்தை அரசியல் மயப்படுத்த இடமளிக்க மாட்டோம், அதனை செயற்பாட்டு ரீதியில் சிறந்த நிறுவனமாக மாற்றியமைக்கவே நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. ஆணைக்குழுவின் அதிகாரத்துக்கு அமைவாகவே குறித்தொதுக்கப்பட்ட அதிகாரங்களை போலீஸ் மா அதிபருக்கு சட்டத்தின் பிரகாரம் வழங்கப்பட இருக்கிறது என பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகாரங்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்திருந்தார். சுயாதீன ஆணைக்குழுக்கள் மற்றும் அதன் அதிகாரங்களுக்காக மக்கள் விடுதலை முன்னணியாகவும் தேசிய மக்கள் சக்தியாகவும் நாங்கள் குரல் கொடுத்திருக்கிறோம். பதினேழாவது அரசியலமைப்பு திருத்தம் செய்யப்பட்ட நாள் முதல் இருபத்தி ஓராம் திருத்தம் வரையில் குறித்த ஆணைக்குழுக்கள் தொடர்பில் முன்னின்று செயற்பட்டோம். ஆனால் இப்போது ஆணைக்குழுவின் சுயாதீனம் பற்றி பேசும் சிலர் பதினேழாவது திருத்தத்தை இல்லாமல் செய்து ஆணைக்குழுவின் சுயாதீனத்தின் தன்மையை இல்லாமல் செய்ய கையுயர்த்தியவர்கள், ஆணைக்குழுவின் அதிகாரங்களை குறைப்பதற்கும் இருபதாவது திருத்தத்திற்கு கையுயர்த்தியவர்களும் இருக்கின்றனர். இவ்வாறானவர்களை இப்பொழுது சுயாதீன ஆணைக்குழுக்களின் அதிகாரங்களை இல்லாமல் செய்வதாக கூறுகிறார்கள். இவர்கள் எவ்வித கொள்கைகளுமின்றி செய்ய செயற்பட்டவர்கள். ஆணைக்குழுவின் சுயாதீனம் என்பது இவர்களுக்கு ஒரு அரசியல் பிரசாரம் என்றே குறிப்பிட வேண்டும். எனவே சுயாதீன ஆணைக்குழுக்களின் அதிகாரங்களை இல்லாமல் செய்யவோ அதிகாரங்களை மீள பெற்றுக்கொள்ளவோ நடவடிக்கை எடுக்கப் போவதில்லை. குறிப்பாக அரசியலமைப்பில் நூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது பிரிவில் போலீஸ் மா அதிபர் தவிர மற்றைய சகல பதவிகளுக்கும் போலீசாரை இணைத்துக் கொள்ளுதல், இடமாற்றம் செய்தல் மற்றும் பதவி உயர்வுகளை செய்தல் மற்றும் ஒழுக்க கட்டுப்பாடு ஆகிய அதிகாரங்கள் போலீஸ் ஆணைக்குழுவுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அரசியலமைப்பின் நூற்றி ஐம்பத்தைந்து ஏ பிரிவில் தேசிய போலீஸ் ஆணைக்குழுவுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற மேற்குறிப்பிட்ட அதிகாரங்கள் ஆணைக்குழுவால் விதிக்கப்படும் நிபந்தனைகளுக்கு இணங்க போலீஸ் மா அதிபருக்கோ அல்லது போலீஸ் மா அதிபரிடம் வினவிய எவரேனும் அதிகாரி ஒருவருக்கு வழங்க முடியும் என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இவ்வாறு அமைச்சின் செயலாளருக்கோ அல்லது சம்பந்தப்பட்ட நிறுவனத்திற்கோ அதிகாரங்களை வழங்குவதற்கான அதிகாரங்கள் சட்டப்பூர்வமாக அரசியலமைப்பில் வழங்கப்பட்டிருக்கிறது. இதனால் இது சட்டவிரோத நடவடிக்கை அல்ல, இது அடிக்கடி நடந்திருக்கிறது. நிறுவன ரீதியிலான எண்பத்தி ஐயாயிரம் பேர் உள்ள போலீஸை செயற்பாட்டு ரீதியில் மாற்றியமைக்கும் அதிகாரம் போலீஸ் ஆணைக்குழுவுக்கு இருக்கிறது. அமைச்சருக்கோ ஜனாதிபதிக்கோ அந்த அதிகாரம் இல்லை. போலீஸ் திணைக்களத்தின் அபிப்பிராயத்திற்கு அமைய அதிகாரங்களை வழங்க சட்டப்படியான ஏற்பாடுகள் அரசியலமைப்பில் உள்ளன. போலீஸ் மா அதிபருக்கு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகளை மாற்றும் அதிகாரங்களை வழங்குவது தொடர்பிலேயே ஆராயப்பட்டிருக்கிறது. நாங்கள் சட்ட வாட்சியை உறுதிப்படுத்தி வருகிறோம். ஒருபோதும் போலீஸ் திணைக்களத்தை அரசியல் மயப்படுத்த இடமளிக்க மாட்டோம். அதனை செயற்பாட்டு ரீதியில் சிறந்த நிறுவனமாக மாற்றியமைக்கவே தற்பொழுது நடவடிக்கை எடுத்து வருகிறோம் என்ற கருத்தினையே அவர் பிரதானமாக சுட்டிக்காட்டியிருந்ததையும் நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. மிக முக்கியமான ஒரு விடயமாக இந்த விடயம் நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் எதிரொலித்திருந்தது. பிரதம